நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலே வாழ்க்கையுடைய நெறிமுறைகளில் அறுபது ஆண்டுகள் சுருக்கி ஒவ்வொரு ஆண்டுக்கும் உண்டான வெண்பாவை கொடுத்து இந்த ஆண்டு இப்படி தான் இருக்கும் என்று உலகத்திற்கு எடுத்து உரைத்தவர்கள். ஆனால் இதில் வரக்கூடிய எழுத்துக்கள், முதலில் வரக்கூடிய வருடங்கள்லாம் சமஸ்கிருதத்தில் இருக்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த குரோதி வருடம் மக்கள் கொள்ளையடிப்பார்கள் என்று இருக்கக்கூடிய வெண்பா பாட்டு, பஞ்சம் ஏற்படும் என்று வெண்பா பாட்டு, வேலைவாய்ப்புகள் பாதிப்பிருக்கும் என்பது வெண்பா பாட்டு, தங்கத்தின் விலை ஏறும் என்பது வெண்பாவுடைய பாட்டு, நாட்டில் வரி மேல் வரி வரக்கூடிய அமைப்பு உலகத்தில் காணப்படுகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வேலை வாய்ப்புகளில் பெரிய கஷ்டத்தை அனுபவிப்பார்கள் என்று சொல்லக்கூடியது. நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், நெருப்பு அமைப்பு, மழை பொழக்கக்கூடிய அமைப்பு, அதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, மழையே பொழக்குமா? ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்தையும் இயற்கையை சேதப்படுத்தியதுக்கெல்லாம் விலை கொடுக்க வேண்டியது. அப்படியே பிளந்து விழுமா, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடுமையான நிலநடுக்கங்கள், பஞ்சம் காணப்பட்டாலும் அதே சமயம் வெள்ளத்தால் பாதிப்புகள் காணப்படுமா. ஆறு மாதம் இப்படி ஆறு மாதம் இப்படின்னு பிரித்து உலகத்தை புரட்டி போடும் என்பது தான் குரோதி. ஸோ தலைவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், பெரிய நடிகர்கள், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனில் இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீகத்தில் திளைத்து ஓங்கக்கூடிய மடாதிபதிகள், ஆன்மீகத்துறையில் பெரிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களை ஃபாலோவர்ஸாக கொண்டிருப்பவர்கள் தேகாரோக்கியத்தையும் பார்த்துக்கொள்ள வேண்டும், அவர்களுடைய செக்யூரிட்டி அமைப்பையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். அவர்களுடன் இருக்கக்கூடிய ஆட்களுடைய செய் செய்கைகளால் தேவையில்லாத பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மக்களுக்கு எந்த விதத்திலும் நிம்மதி இந்த தலைவர் தருவார், மத்தியில் ஆளக்கூடியவர்கள் தருவார்கள், மாநிலத்தில் ஆளக்கூடியவர்கள் தருவார்கள் எல்லாம் கிடையாது. உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் மக்களுக்கு எந்தெந்த வரியெல்லாம் போடலாம் என்று சந்து புந்தெல்லாம் பார்த்து வரிகளாக தான் போடுவார்கள். எனவே மக்கள் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மாநிலத்தில் இருந்தாலும் மத்தியில் இருந்தாலும் அமெரிக்காவில் இருந்தாலும் ரஷ்யாவில் இருந்தாலும் பாகிஸ்தானில் இருந்தாலும் தலைவர்கள் தங்களுடைய உயிருக்கெல்லாம் அந்தந்த நாட்டு அதிகாரிகள் மிக மிக பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். அதேபோல் நீதியரசர்கள், நீதியை நிலைநாட்டக்கூடியவர்கள், போலீஸில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், இராணுவத்தில் பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். செக்யூரிட்டி ரொம்ப ஓரளவு இருந்தாலும் இன்னும் முழுவதுமாக செக்யூரிட்டி கவர் செய்ய வேண்டும். ஏன்னா அசுர வீட்டுக்கு குரு வருகிறார் என்பது தான் அதனுடைய சூட்சமம்.